மத்திய பிரதேசத்துல நடைபெற்ற ஒரு பொதுக்குழு கூட்டத்துல அங்க இருக்கக்கூடிய அமைச்சரா இருந்த vijay shah வந்து பேசும்போது இந்திய ராணுவ அதிகாரியான colonel sofia qureshi அவங்களை குறிச்சு பயங்கரவாதியுடைய சகோதரி அப்படின்ற ஆணையற்ற கடுமையான வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு. எதுக்காக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னா, தீவிரவாதிகளுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக நீங்க எங்களுடைய சகோதரியால அழுக வச்சீங்க இல்லையா, அதனால உங்களுடைய சகோதரியை வச்சு உங்களை நாங்க அழுக வச்சிட்டோம் பாத்தீங்களா அப்படின்ற பதில் கொடுக்கறதாக நினைச்சு இந்த கருத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த கருத்து ஒரு பக்கம் அவருடைய மத அடையாளத்தை குறிவைக்கிற வகையிலையும், மற்றொரு பக்கம் இந்திய இராணுவத்துடைய ஒரு அதிகாரியை நேரடியாவே அவமதிக்கிற வகையிலையுமே அது அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து மத்திய பிரதேச உயர் நீதிமன்றம் வந்து தானாகவே முன் வந்து இந்த வகுப்புவாத மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பேச்சை வந்து எதிர்ப்பு அதுக்கு எதிர்த்து F I R வந்து பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கு. உச்ச நீதிமன்றம் கூட அமைச்சரோட மன்னிப்பை நிராகரிச்சு அவருடைய உரையை தீவிரமாவே கண்டிச்சிருக்கு. ஆனா அதை பற்றி எதுவுமே பேசாம பாஜக மௌனமா இருக்கிறது ஏன் அப்படின்ற கேள்வியும், இந்த அமைச்சருடைய பதவியை விலகுமாறு எதுவும் கேட்காம இருக்கப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதும் தான் தற்பொழுது மிகப்பெரிய கேள்வியாவே இருக்கு. ஒரு இராணுவ அதிகாரி மேல தவறான வார்த்தைகளை கூறப்பட்டிருக்கு. அரசியல் நிலை வந்து அமைதியா இருக்கிறது வந்து சாத்தியமான ஒரு விஷயம் தானா அப்படின்றதும், இந்த சிக்கல்ல இருக்கக்கூடிய முழு பின்னணி என்ன, இந்த விவகாரத்துல எதை கொண்டு நீதிமன்றம் நடவடிக்கையில இறங்கி இருக்கு அப்படின்றதும், vijay shah கூறியிருக்கக்கூடிய இந்த கருத்து வந்து ஒரு சாதாரண தவறா இல்ல ஒரு எண்ணப்பட்டக்கூடிய ஒரு வெறுப்பு பேச்சா அப்படின்றத பத்தின முழுமையான விவரங்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் தானாகவே முன்வந்து நடவடிக்கை எடுத்து இராணுவ அதிகாரி colonel sofia qureshi குறிவச்சு அவர் செஞ்சிருக்கக்கூடிய வகுப்புவாத மற்றும் அவமதிப்பு கருத்துக்காக அவருக்கு எதிராக F I R பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டதுக்கு அப்புறமும் கூட பாரதிய ஜனநாயக கட்சி அமைச்சரான vijay shah வந்து பதவி இன்ன வரைக்கும் விலகல. ஒரு நாள் முன்னாடி தான் உச்ச நீதிமன்றம் அவரோட மன்னிப்பை வந்து நிராகரிச்சு அவருக்கு எதிராக முதல் தகவல் அறிக்கை, அதாவது F I R வந்து விசாரிக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதே போல அவரை நினைச்சு ஒட்டுமொத்த தேசமுமே வெக்கப்படுறதாகவும் உங்களை எப்படி மீட்டு கொள்ள போகிறாங்க அப்படின்றது தெரியல அப்படின்ற மாதிரியாக நேற்று வந்துட்டு உச்ச நீதிமன்றம் வந்து கூறியிருக்கு. முன்னாள் முதல்வராக இருந்த உமா பாரதி உட்பட சில கட்சி தலைவர்கள் வந்து இந்த சர்ச்சையை ஏத்துக்கிட்டாலுமே கூட கட்சி அந்த அறிக்கையை கண்டுக்கவோ இல்ல அவரை ராஜினாமாவுக்காக வலியுறுத்தவோ இப்போ வரைக்கும் கிடையாது. இந்த விஷயம் வந்து உள் பொறுப்பு கூறல் இல்லாததை வந்து குறிச்சு நமக்கு காட்டுது. அதுக்கு பதிலா முதலமைச்சர் மோகன் யாதவ் மௌனத்தை ஆதரிச்சு காங்கிரஸ் மீது பழிய போட்டு நீதிமன்றத்துல உத்தரவுகளை வந்து தன்னுடைய அரசாங்கம் பின்பற்றியதாகவும் வலியுறுத்தி இருக்கிறாரு. வெறுப்புக்கு எதிராக நீதித்துறை கூட நடவடிக்கை எடுக்கும் போது அரசியல் தலைமை ஏன் அமைதியா இருக்கிறாங்க அப்படின்றதும் இன்னொரு பக்கம் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. மே பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு மோவ்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு பொது பேரணியில vijay shah வந்து colonel sofia qureshi அவங்கள பயங்கரவாதியுடைய சகோதரி அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அவருடைய முஸ்லிம் அடையாளத்தை பயங்கரவாதத்தோட இணைச்சிருக்கிறாரு. முரண்பாடா ஆபரேஷன் சிந்தூர் கொண்டாடவும் இந்திய ராணுவத்தை கௌரவிக்கவும் பாஜக திரங்கா வந்து யாத்திரைகளை வந்து தொடங்கி இருந்தாலுமே அதே கட்சி அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிக்கு எதிராக வகுப்புவாத கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறத அமைச்சர் தொடர்ந்து வந்து பாதுகாத்துட்டு வராரு. அவருடைய இத்தகைய கருத்துக்கு மத்திய பிரதேச உயர் நீதிமன்றம் வந்து மே பதினாலாம் தேதி அன்னைக்கு ஒரு எஃப்ஐஆருக்கு உத்தரவிட்டிருந்த சமயத்திலேயே இந்த விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னன்னா, ராய்குண்டாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய விழாவில் அமைச்சர் கர்னல் சோபியா குரேஷிக்கு எதிராக ஒரு மறைமுகமான கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. அது வேற யாரையுமே சாராது, அவரை தான் சாரும், அவரை தான் குறிப்பிடலாம் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல நீதிமன்றம் மேலுமே இன்னும் உன்னிப்பா கவனிச்சு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல் பார்வையில இந்த அறிக்கை முஸ்லிம்களாக இருக்கும் எவருக்குமே பிரிவினைவாத உணர்வுகளை சமர்ப்பிக்கிறது அப்படின்னும், இதன் மூலமா இந்தியாவுடைய இறையாண்மை அல்லது ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்து ஏற்படுது அப்படின்றதையும் அது தெரிவிச்சிருக்கு. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சில மணி நேரங்களுக்குள்ளேயே இந்தூர்ல இருக்கக்கூடிய மன்பூர் காவல் நிலையம் இந்தியாவுடைய இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கு ஆபத்தை விளைவித்ததற்காக பாரதிய நியாய சன்ஹிதாவுடைய பிரிவு நூத்தி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் வந்து குழுக்களுக்கு இடையே வந்து பகைமை மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிப்பதற்காக பிரிவு நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஒன்னு பி மற்றும் மத அல்லது சாதி சமூகங்களுக்கு இடையே வெறுப்பு தூண்டக்கூடிய கருத்துக்களை வெளியிடப்பட்டதற்காக பிரிவு நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஒன்னு சியின் கீழ் அமைச்சருக்கு எதிராக எஃப்ஐஆர் வந்து பதிவு செஞ்சது. vijay shah பின்னர் தன்னுடைய கூற்றுக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. ஆனா அவர் தலைமறைவாகி விட்டதாகவும் கூறப்படுது. அவர் இருக்கக்கூடிய இடம் குறித்து எந்த ஒரு தகவலுமே இப்ப வரைக்கும் வெளியாகல. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உச்ச நீதிமன்றம் அனைத்து மாநிலங்களுக்கும் வெறுப்பு பேச்சுக்கு எதிராக வழக்குகளை பதிவு செய்ய உத்தரவிட்டுச்சு. இணங்காதவங்களுக்கு வந்து அவமதிப்பு ஏற்படும் அப்படின்று எச்சரிச்சும் இந்த மாதிரியான சமயத்திலையுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய ஹேட்லேப் அறிக்கை உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம் ஆகியவை வெறுப்பு பேச்சு வழக்குகளுக்கு முன்னிலையில இருக்கு. இதுவே கிட்டத்தட்ட பாதி சம்பவங்களை வந்து உருவாக்கி இருக்கு. மேலும் பல தலைவர்கள் எந்த நடவடிக்கையும் எதிர்கொள்ளவில்லை அப்படின்றதையும் சுட்டி காட்டுது. நீதிமன்ற உத்தரவுகள் வந்து அரிய நீதித்துறை துணிச்சல்களை வந்து காட்டுது அப்படின்னும், என்ன நடந்தாலுமே நீதிமன்றத்துடைய மனசாட்சியை பாதுகாக்கும் அப்படின்னு வழக்கறிஞரா இருக்கக்கூடிய பிரத்யூஷா மிஸ்ரா வந்துட்டு ஒரு தனியார் பத்திரிகையுடைய பேட்டியில வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
அதே போல தேசிய பாதுகாப்புக்கு கையாளக்கூடிய பாரதி நியாய சன்ஹிதாவுடைய பிரிவு நூத்தி ஐம்பத்தி ரெண்டை பயன்படுத்தி உயர்நீதிமன்றம் ஒரு வலுவான செய்தியையுமே அனுப்பியிருக்கிறதாக அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வெறுப்பு பேச்சு மட்டும் இல்ல, அது இராணுவத்துடைய மீதான நேரடியான தாக்குதலாகவும் இது வகுப்புவாத அவதூறுகளுக்கு அப்பால் ஒரு தேசிய கவலைகளையாகவும் மாறி இருக்கு. பல வெறுப்பு பேச்சு சம்பவங்களும் நடந்துட்டு தான் வருது. நீதிமன்றம் எத்தனை முறை தலையிட்டு இருக்கு அப்படின்றதும் நிர்வாகம் பொறுப்பு பேச்சு மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத உச்ச நீதிமன்றம் வந்து பல முறை கூறியிருக்கு. ஆனா எதுவுமே இதுவரைக்கும் நடந்ததில்லை. இந்த வழக்குல தூண்டுதல் ஒரு வகுப்புவாத கருத்தா இருக்கலாம், ஆனா நீதிமன்றத்துடைய நடவடிக்கைகளை தள்ளியது பணியாற்றக்கூடிய ராணுவ அதிகாரிய அவதூறு குறி வச்சு பேசி இருக்கிறது முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுன்னு, மேலும் ராணுவத்துடைய கண்ணியம் தான் வந்துட்டு கேள்விக்குறியா மாறி இருக்கு அப்படின்னு அவங்க கூறியிருக்கிறாங்க. தேசிய ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்தக்கூடிய கடைசி எஞ்சி இருக்கக்கூடிய நிறுவனம் ராணுவம் அப்படின்றத நீதிமன்றம் ஒரு முக்கியமான விஷயமாக கூறதாகவும் அவங்க மேலும் கூறியிருக்கிறாங்க. மேலும் vijay shah வந்து இந்த மாதிரியான சர்ச்சையை கிளப்புறது அப்படின்ற விஷயம் வந்து இது முதல் முறை கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டு முதல்வரா இருந்த சிவராஜ் சிங் சௌகானுடைய அமைச்சரவையில அமைச்சராக பணியாற்றியப்போ சௌகானுடைய மனைவி சாதனா சிங்கை பற்றி ஒரு பாலியல் ரீதியான கருத்தை அவர் வந்து தெரிவிச்சிருந்தாரு. இந்த கருத்து சீற்றத்தையும் ஏற்படுத்தியது. அதே போல அவர் ராஜினாமா செய்யறது வழிவகுத்தது. இருப்பினுமே அவர் சில மாதங்களுக்குள்ளேயே மீண்டுமே பதவி ஏற்றிருந்தாரு. இந்த முறை பாஜக விஜய் ஷாவுடைய அரசியல் மற்றும் குறியீட்டு முக்கியத்துவம் காரணமா அவருக்கு எதிராக செயல்பட விரும்பாம போகலாம். சக்தி வாய்ந்த பழங்குடி தலைவரான ஷா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ஹர்ஷுத் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி பல அமைச்சர்களை பதவிகளை வந்து வகிச்சுட்டு வராரு. மேலும் பாஜகவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஷன்வர் பட்டேல் வந்து நீதிமன்றத்துடைய உத்தரவுகளை கட்சி தீவிரமா எடுத்துக்கொண்டதாகவும் மேலும் இந்த விவகாரம் வந்து விசாரணையில இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. பொதுவெளியில மரியாதையை காப்பாற்றுறதுல கட்சி நம்பிக்கை கொண்டிருக்கு அப்படின்னும், யாராவது எல்லை மீறினாங்க அப்படின்னா அவங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும் அவர் கூறியிருக்கிறாரு. இதுக்கிடையில இரண்டு நாட்களுக்கு முன்னாடி காங்கிரஸ் தொண்டர்கள் கருப்பு சீருடை அணிஞ்சு vijay shah வந்து ராஜினாமா செய்ய கோரி வந்து கோஷங்களையும் எழுப்பி ராஜ்பவனுக்கு வெளியே போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. அங்க போலீசார் அவங்கள கடுமையா தாக்கி கைதும் செஞ்சிருக்கிறாங்க. பாஜகவுடைய செயலற்ற தன்மை உதவியற்ற தன்மையா இது இல்ல, இதுக்கு மாறா அவங்களுடைய நோக்கமே இதுதான் அப்படின்றத பிரதிபலிக்குது அப்படின்னு சின்மய் மிஸ்ரா அவங்க வந்து கூறியிருக்கிறாங்க. உமா பாரதி மட்டும்தான் பேசி இருக்கிறாரு, மீதி இருக்கிறவங்க எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க. இது மறைமுக ஆதரவாகவே பார்க்கப்படுது. இவ்வளவு பெரும்பான்மை இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் ஒரு அமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்ல முடியாத போது அது தன்னுடைய சொந்த அமைச்சரை பாதுகாக்கிறதாக தான் இருக்கு.
அவங்க எதையும் சொல்லலாம், எதுவும் நடக்காத ஒரு உணர்வை தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னும் அவங்க மேலுமே கூறியிருக்கிறாங்க. விஜய் ஷாவுடைய வார்த்தைகள் ஆழமான பாரபட்சத்தை காட்டுறதாகவும் அமைச்சர் எவ்வளவு துணிச்சலா உணர்கிறாரு அப்படின்றதையும் அவர் கூறியிருக்கிறாங்க. மேலும் மிக குறிப்பா நிறுவனங்கள் தனிப்பட்ட நீதிபதிகளை மட்டுமே நம்பி இருந்துச்சுன்னா அது உடைக்கக்கூடியதாகிரும் அப்படின்ற உண்மையையும் அவங்க எடுத்துரைச்சிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் அவருடைய மன்னிப்பை நிராகரிச்சும் உச்ச நீதிமன்றம் F I R போட சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் கூட பாஜக தரப்புல இருந்து இந்த அரசு கிட்ட இருந்து அவருக்கு ராஜினாமா அனுப்ப சொல்றதுக்காக எந்த ஒரு பதில்களும் இல்லாம மௌனம் காத்துட்டு இருக்கிறதுக்கான காரணம் நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சதுதான். வழக்கம் போல அவங்க என்ன வேணா பேசுவாங்க, நம்ம கேட்டுட்டு இருக்கணும் அப்படின்றதான் அவங்க மறைமுகமா சொல்றாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.